ஜாதிவாரி கணக்கெடுப்பு எப்படி நடத்த போயிரும் என்பது கேள்வி இல்லை அல்ல நடத்தி முடித்து என்ன செய்ய போயிரும் சொல்லுங்க நூறு சை நோய்க்கு கொடுக்குறீங்களா கொடுத்துருங்க இப்பயே எது கடப்பு நடத்திட்டு இருக்கீங்க எல்லாரும் கொடுத்துருங்க உங்க வீட்டில் ரெண்டு பிள்ளையாங்க ரெண்டு ஒரு கவர்மெண்ட் ஜாப் உங்க வீட்டில் நாலு புள்ளைய நாலு ஒரு கவர்மெண்ட் கொடுத்துருங்க முடியுமா காமெடி தான் அது நூறு சதவீதம் அதான் நாங்கள் எல்லாருக்கும் இல்லாம தான் நாங்கள் இடஒதுக்கீடு தமிழக முதலமைச்சர் சொல்லல திராவிட மாடல் என்பதே எல்லோருக்கும் இல்லாம இது இப்பயே அது எதுக்கு கணக்காக படுத்தி கொடுக்கணும் உங்கள் வீட்டில் மூணு பிள்ளை மூணு பேர் கவர்மெண்ட் ஜாப் உங்கள் வீட்டில் அஞ்சு பிள்ளை அஞ்சு பேர் கவர்மெண்ட் ஜாப் ஆல் இன்ஜாய் கொடுங்க அது எதுக்கு நீங்க எவ்வளவு பேர் இருக்கீங்கன்னு பார்த்து உங்க வீட்டில் தவிர பார்த்து தெரியும் ரேஷன் கார்டில் தெரியுதுல எல்லாருக்கும் எல்லாரும் ரேஷன் கார்டில் இருக்கு எத்தனை பேருந்து எல்லாருக்கும் எல்லாம் கொடுத்துருங்க உங்க வீட்டில் ஏற்கனவே கவர்மெண்ட் ஜாப் இருக்கு ரைட் வேணா விட்டுருங்க தம்பி வாங்க அந்த அவ்வளவுதான நம்ம ஊரில் நீங்க ரேஷன் கார்டு போய் கேட்டா ஒரு தெரியும் மொத்தம் ஆயிரத்தி ஐநூறு கார்டு ஆயிரத்தி ஐநூறு கார்டோட ஜாதகம் வரும் இவங்க வந்து அரிசி கார்டு இவங்க வந்து மன்னன கார்டு எல்லாமே சொல்லுவாங்க இவங்க நாலு பேர் இவங்க மூணு ரெண்டு பேர் அட்ரஸ் இருக்கு போட்டோ இருக்கு ஃபோன் நம்பர் இருக்கு என்ன என்ன எடுக்க முடியுங்க புரியுது